ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய channel name SR Trending Nighties and Tailoring. என்னோடய சேனலை நான் இப்போ தான் நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் நைட்டி ஸ்டிச் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே கேரளா பிராண்டட் நைட்டிஸ். இப்போ பார்க்குறது எல்லாமே நைட்டி மெட்டீரியல்ஸ் தான். கலர் கேரண்டட் நைட்டி மெட்டீரியல்ஸ். உங்களுக்கு வேணும்னா உங்கள் சைஸ்க்கே நைட்டி மெட்டீரியல் சூஸ் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நிறைய நைட்டி மெட்டீரியல் கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. சூஸ் பண்ணி உங்கள் சைஸ்க்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம். Frock nighty, zip nighty, churidar cut nighty, pleated nighty, double frill frock nighty எல்லாமே இந்த மாடல்லாம் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நைட்டிஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாம். இந்த சேனலில் நைட்டி கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். எப்படி நைட்டி பர்ச்சேஸ் பண்ணுறது, எப்படி உங்கள் சைஸ்க்கு ஸ்டிச் பண்ணுறது, ரெடிமேட் ஸ்டைலில் எப்படி நைட்டி கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் பண்ணுறது, ரெடிமேடாக உள்ள நைட்டி மெஷர்மெண்ட் சார்ட் வந்து லாஸ்ட்டில் எல்லாம் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் தந்துடுவேன். இந்த சேனலை பார்த்து நைட்டி ஸ்டிச் பண்ணிக்கலாம், சேல் பண்ணலாம். நைட்டி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி நீங்களும் இந்த மாதிரி சேல் பண்ணலாம். ட்ரெண்டிங்காக இருக்க ஃப்ராக் நைட்டோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் நான் ஸ்டிச் பண்ணுற சேல் பண்ணுற அதே மெத்தட்லேயே சொல்லித்தர போகிறேன். நெக்ஸ்ட்டு நான் ஸ்டிச் பண்ண நைட்டியோட மாடல்ஸ்லாம் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ட்ரெண்டிங்காக இருக்க ஃப்ராக் நைட்டின்னு சொன்னேன்ல, அந்த மாடல் தான் இந்த ப்ளூ கலர் நைட்டி. உங்களுக்கும் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நிறையா கலெக்ஷன் இருக்குது, சூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.